கைஸ், நான் இப்போ வந்து பால் பண்ணையிலேருந்து மேலமடைக்கு போகிற வழியில் இருக்கேன். இதான் வந்து புதுசாக கட்ட போகிறாங்க பாலம். இப்போ இங்கே பாருங்க, ஃபுல்லாக பாலத்துக்காக மண்ணு நெத்திட்டு இருக்காங்க. அங்கிட்டு கிட்டாச்சி அள்ளி இது பண்ணிட்டு இருக்கு. இங்கிட்டு வந்து டிப்பர் எப்படி தூக்கிட்டு இருக்கு பாருங்க. ஃபுல்லாக இது ஃபுல்லாக பாலம், ஃபுல்லாக நெருக்கடி, செம்ம நெருக்கடியாக இருக்கும் ஃபுல்லாக இந்த சைடு ஃபுல்லாக. இப்போ இங்கிட்டு பஸ்ஸு இங்கேருந்து மேலமடை வரைக்கும் தான் போகும். அங்கிட்ட இருந்தெல்லாம் பஸ்ஸு போகிறதுல வந்து கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் இப்படி அண்ணா அண்ணா பஸ் ஸ்டாண்ட் வழியாக போய் வண்டியூருக்குள்ளே பூந்து வண்டியூர் ஆற்றுப்பாலம் வழியாக போயிடும் அங்கிட்டு. நான் சொல்கிறது வந்து இங்கிட்டு சிவகங்கை போகிற வண்டி, அப்புறம் இந்த இங்கிட்டு இளமனூர் கு கா இது களிமங்கலம் அந்த மாதிரி மினி பஸ்ஸெல்லாம் மாட்டுத்தாவணி வழியாக போயிடும். இது ஃபுல்லாக பாருங்க, மா ஃபுல்லாக பாலம் தான். இது பூரா இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, டிப்பர் தூக்குறத கேரளாவில் இருக்குல்ல. இப்போ எங்கேருந்து எடுத்து வருதுன்னு தெரில மண். ஆனால் இங்கே கொண்டாந்து பூரா மண்ணு போட்டு நிறுத்துறாங்க. அங்கிட்டு வந்து இது ஓடிட்டு இருக்கு பாருங்க, ஹிட்டாச்சி. சும்மா ஒரு சின்ன வீடியோ பார்க்க நல்லா இருந்துச்சு, அதனால உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன்.